ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலிஃப்ளவர் பட்டாணி செமி கிரேவி செஞ்சுக்கலாம். ஆயில் விட்டு கடுகு சேர்த்துப்போம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொஞ்சம் சால்ட்டு, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, குழம்பு மசாலா பொடி, கரம் மசாலா பொடி வேணும்னா சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணியில் போட்டு அலம்பி எடுத்த காலிஃப்ளவர். வாட்டர் கொஞ்சம் சேர்த்துடலாம். தேவையான சால்ட். காஞ்ச பட்டாணி எயிட் ஹவர்ஸ் ஊற வச்சு வேக வச்சு எடுத்துருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். சப்பாத்தி, பூரி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கரம் மசாலா வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக பெப்பர் பொடி தான் சேர்த்துக்கிறேன். சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பட்டாணி காலிஃப்ளவர் செமி கிரேவி சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக காலிஃப்ளவர் பட்டாணி செமி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும், ரைஸ்க்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
Friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.